அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேவிரா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். நம்ம குரூப் 2 குரூப் 1 படிக்கணும்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நம்ம படித்து தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதுக்கான பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் நான் போட்டிருக்கோம், அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தேவிரா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம். இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு சிலபஸில் இருக்கிறத வந்து பார்த்தோம்னா நமக்கு இதிலே கவர் ஆகிடுது எல்லாமே. அவுட் சோர்ஸ்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு சிலபஸில் இருக்கிறது டோட்டலாக வந்து நமக்கு கவர் ஆகிடுது இதுலேயே. ஓகேங்களா? இல்லை என்னென்ன இருக்குது அப்படி நமக்கு சிலபஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த இருக்குது. தமிழ்நாட்டின் வரலாறுல வந்து தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்றது வந்து நமக்கு வந்து 11th 12th ethics புத்தகத்தில் கவர் ஆயிரும். தொல்லியல் கண்டுபிடிப்பு நம்ம அவுட் சோர்ஸ் தான் கண்டிப்பாக பார்க்கணும். சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, திருக்குறள் மதச்சார்பற்ற தனித்தன்மையுள்ள இலக்கியம், அன்றாடம் வாழ்வியலோடு தொடர்பு தன்மை, மானுடத்தின் மீதான திருக்குறள் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும். இப்போ நமக்கு இந்த குரூப் 1 கூட ஒன்று கேட்டிருந்தாங்க, திருக்குறளுக்கு உரை எழுதுனது யாருன்னு சொல்லி. ஆக்சுவலி 11 உரை எழுதியிருக்காங்க, கிவா ஜெகநாதன் எழுதியிருக்காரு, நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அதனால தான் வந்து எக்ஸ்பர்ட் டீம்கிட்ட கொடுப்போம்னு சொல்லி வச்சுட்டாங்க அந்த கொஸ்டின் மட்டும் தனியாக எடுத்து. திருக்குறள் தத்துவ கோட்பாடுகள், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றதுக்கு நமக்கு வீடியோ நம்ம தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்கோம். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் அந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா தகவலுமே நம்ம வந்து தொகுத்து வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்றது. இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது திருக்குறள் மற்றும் இது. அது மட்டும் இல்லாமல் 20 அதிகாரங்கள், ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அதை நம்ம படிப்போம் எப்பயும் போல். அதை தவிர்த்து என்னென்ன இருக்குது அப்படின்னா நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஔவையார் பாடல்கள், தமிழின் தொன்மை சிறப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தேவிரா புத்தகத்திலே இருக்குது. இதெல்லாம் நமக்கு சிலபஸில் இருக்கிற விஷயங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், உவேசா, தொ.பொ.மீ, சி லக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள், தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலரேறு, இது நமக்கு சிலபஸில் உள்ள இது ஃபுல்லாமே அப்படியே சிலபஸில் உள்ளதை எடுத்து நம்ம தேவிரா புத்தகத்தில் இருக்க இண்டெக்ஸில் பார்த்தோம்னா நமக்கு தெரியும். சங்க இலக்கிய தகவல்களை வந்து நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். 8 தொகை 10 பாட்டுனா 18 மேற்கணக்கு நூல்கள் அல்லது சங்க இலக்கியம் சொல்கிறோம். களப்பிரர் காலத்தில் இயற்றப்பட்ட சங்கம் மருவிய இலக்கிய தகவல் இது 86லேருந்து 112வது பேஜில் வரைக்கும் இருக்குது. இதையும் நம்ம பார்த்தாகணும். ஐம்பெருங்காப்பியம் ஐஞ்சிருங்காப்பியம்ன்றது 113 141. ஐம்பெருங்காப்பியத்தையும் படிக்கணும், ஐஞ்சிருங்காப்பியத்தையும் படிக்கணும். சைவமும் வைணவமும் இந்த விஷயங்களையும் வந்து சமய இலக்கியங்கள் இதுவும் நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? பௌத்தம், இஸ்லாம் இதெல்லாமே நம்ம பார்க்கணும் நண்பர்களே. ஓகேங்களா? இலக்கண தகவல்களை பொறுத்த வரைக்கும் இதுலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க என்னென்ன பேஜில் வந்து என்னென்ன தலைவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி. நம்ம வந்து இதில் இருக்க எல்லா புது கவிஞர்களையுமே நம்ம ஒரு தடவை வாட்சி விட்டால் நமக்கு நல்லது தான். சிலபஸில் இல்லாத தவிர்த்து இதில் இருக்க அந்த கவிமணி, தமிழ் ஒளி, ஆ வள்ளியப்பன், பூவண்ணன், ஓகேங்களா, இது எல்லாத்துல இருக்க ஆட்களையும் நம்ம படிக்கிறது நமக்கு நல்லது தான். பிற்கால புலவர்கள் பற்றி ஔவையார், காளமேக புலவர், இந்த 10வதுல பாருங்களேன், 10வதுல போட்டிருக்காங்க பாருங்களேன். ஔவையார், காளமேக புலவர், பொய்யாமொழி புலவர், ஒப்பிலாமணி தேவர், இரட்டையர்கள். இக்கால இலக்கிய தகவலை பொறுத்த வரைக்கும் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, ஓகேங்களா, கண்ணதாசன், சுரதா, முடியரசன். இதில் இருக்க எல்லா கவிஞர்களுமே நம்ம கண்டிப்பாக படிச்சாகணும். அவங்க சிலபஸை கொடுத்ததை மட்டும் நீங்கள் படிக்கிறதுக்கூடாது. group 2 சிலபஸ்னால வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்க கவிஞர்களை மட்டும் நம்ம படிக்கக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதில் இருக்க எல்லா தலைவர்களுமே ஒரு ஃபுல்லாத்தையும் ஒரு தடவை நம்ம மாற்றி விடுறது நமக்கு நல்லது தான். இந்த புத்தகத்தையே கூட நீங்கள் ஒரு தடவை சிலபஸை வச்சுக்கிட்டு கூட இந்த புத்தகத்தை வச்சு நல்லா தரவாக நீங்கள் ஒரு தடவை வாட்சி விட்டாலே உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இதழ்கள் இதெல்லாமே இதிலே இருக்குது, தேவிரா புத்தகத்திலே இருக்குது. அருமையாக இருக்குது இந்த புத்தகம். ஓகேங்களா? இதற்கான தகவல்கள் ஃபுல்லாமே வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் மொழி எப்படி உருவாச்சு, திராவிட மொழி குடும்பம்னா என்ன, தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியங்கள், முச்சங்கம் வரலாறு, இது எந்தெந்த மன்னர்கள் எந்தெந்த காலகட்டங்களில் யார் யார் இருந்தால், அகத்தியம் வந்து 3த்துலையுமே இருக்கும், தொல்காப்பியம் மட்டும்தான் 3ஆம் சங்கத்தில் வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழ் இலக்கிய களஞ்சியங்கள், சங்கம் என்ற சொல்லை முதன்மையில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர். இந்த மாதிரி விஷயங்கள் இதில் ஃபுல்லாமே இருக்குது. இதை தொகுத்து அடுத்து நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம், தேவிராவை தொகுத்து. புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம இந்த டெலகிராமை நம்ம கொடுத்துருக்கோம், டெலகிராமில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த முக்கியமான தகவல்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா நண்பர்களே? ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, புதிய நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. அடுத்த தேவிராவை தொகுத்து நம்ம கிளாஸ் மாதிரி நம்ம ஒரு வீடியோவை போடுவோம். நன்றி நண்பர்களே.